ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to P G M goatfarming. இன்றைக்கி வந்து வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடு சினையா இல்லையா என்பதை பற்றி தான் இன்றைக்கி வந்து வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது புரியும். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். ஓகேவா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ கொஞ்ச நாளாகவே பார்த்தீங்கன்னா நமக்கு வரக்கூடிய கமெண்ட்ஸ் எல்லாம் எப்படி வருது அப்படின்னா, சிஸ்டர் எங்கள் ஆடு சினையா இல்லையா எப்படி கண்டுபிடிப்பது? ஆடு வந்து சந்தையில் பிடிச்சிட்டு வந்தோம், அது வந்து ஏற்கனவே மூணு தடவை குட்டி போட்டிருக்கு, இப்போ சினை அப்படின்னு சொல்கிறாங்க, அது சினையா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிப்பது அப்படிங்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு வந்து மடி இறங்கியிருக்கு, அது வந்து தலையீத்து மடி இறங்கியிருக்கு, ஆனால் வந்து காம்பில் வந்து பால் வரல, ஆடு சினையா இல்லையா? இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா பல சந்தேகம் நம்ம நண்பர்களுக்கு வருதுங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி வந்து சொல்ல போகிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுபவத்தில் நான் எப்படி தெரிஞ்சுக்குவேன் அப்படிங்கிறத தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட் அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு சினையாக ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆட்டோட உருவத்தில் பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் தெரியும். என்ன சேஞ்சஸ் அப்படின்னா, அந்த ஆடு வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சாதாரணமாக இருக்கும், சினை ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் பள பள பளன்னு ஆடு வந்து மினுமினுப்பாக தெரியும். செகண்ட் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, இதே ஏற்கனவே ஒரு குட்டி போட்ட ஆடு ஒரு தடவை குட்டி போட்டிருக்கு, ரெண்டு தடவை குட்டி போட்டிருக்கு அந்த ஆடு அப்படின்னா அந்த மாதிரி ஆடு வந்து குட்டிகளுக்கு பால் கொடுத்துட்ருக்கும். ஓகேவா? அந்த பால் கொடுத்துட்ருக்கிற குட்டி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் அந்த மாதிரி ஒவ்வொரு மாதமாக மாற மாற கொஞ்சம் கொஞ்சமாக அதோட குட்டிக்கு வந்து தாய்ப்பால் கொடுக்கறத வந்து நிப்பாட்டும். அதாவது குட்டி கிட்ட வந்தாவே வந்து ஆடு உதச்சி தள்ளும். இது வந்து செகண்ட் பாயிண்ட். ஓகேவா? இப்படியே பார்த்தீங்கன்னா ஆடு கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய குட்டிக்கு பால் கொடுக்கறத நிப்பாட்டிரும். அப்படி நிப்பாட்டினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டோட மடி பார்த்தீங்கன்னா நல்லா சுருங்க ஆரம்பிச்சிரும். இது வந்து நீங்கள் தேர்டு பாயிண்டாக கூட எடுத்துக்கலாம். இந்த மாற்றங்கள் வந்து எப்போ தெரியும் அப்படின்னா ஒரு ரெண்டு மாதம் அல்லது மூணாவது மாதத்துலேருந்து தெரிய ஆரம்பிச்சிரும். ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் குட்டிக்கு நல்லா பால் கொடுத்துட்ருக்கோம். ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பாலை நிப்பாட்டிரும். அப்புறம் வந்து மடி நல்லாவே சுருங்க ஆரம்பிச்சிடும். இது வந்து ஆடு வந்து ஒரு மூணு மாதம் சினையாக இருக்கக்குள்ள இது வந்து நிகழும். ஃபோர்த்து பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சுருங்க ஆரம்பித்த மடி இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க ஆரம்பிக்கும். இது வந்து ஆட்டோட நாலாவது மாதத்தில் நிகழும். ஐந்தாவது பாயிண்ட்டாக எதை சொல்ல போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆட்டோட வால் பகுதி இருக்கு இல்லையா, அந்த வால் பகுதியில் இருக்கக்கூடிய முடிகள், முடி பார்த்திங்கன்னா நல்லா அடர்ந்து காணப்படும். ஆடு வந்து சினையாக இல்லை அப்படின்னா அதோட வால் வந்து நார்மலாக தான் இருக்கும். அதாவது முடியெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், மெலிசாக இருக்கும்னு வைங்களேன். ஆனால் இதே சினையாக ஆயிடுச்சு அப்படின்னா அந்த முடி பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துருக்கும், நல்லா அடர்த்தியாக கூட இருக்கும். இது வந்து ஐந்தாவது பாயிண்ட்டாக எடுத்துக்கலாம். ஏன்னா ஆறாவது பாயிண்ட் அப்படின்னா நம்ம குட்டி போடக்கூடிய அந்த வாய் இருக்கு இல்லையா, அது நல்லாவே தளர்ந்து காணப்படும். அதாவது அது வந்து அறைகள் அப்படின்னு சொல்லுவாங்க, அது நல்லாவே தளர்ந்து காணப்படும். ஏழாவது பாயிண்ட்டாக இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயந்தான் ரொம்ப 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 முக்கியமானது. இது ஒன்றை வச்சே நீங்கள் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் உங்கள் ஆடு சினையா இல்லையா அப்படிங்கிறது. ஓகே, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா குட்டி போட்ட ஆடாக இருந்தாலும் சரி, குட்டி போடாத ஆடாக இருந்தாலும் சரி. அதாவது குட்டி போட்ட ஆடுன்னா ஏற்கனவே ஒரு ஈத்து ரெண்டு ஈத்து போட்டிருக்கும் அந்த ஆடாக இருந்தாலும் சரி, இல்லை இப்போ தான் தலை ஈத்து அப்படின்னாலும் ரெண்டு பேர்த்துக்குமே இது காமன். ஒரு போகம் ரெண்டு போகம் குட்டி போட்ட ஆடாக இருந்தால் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் குட்டிகளுக்கு நல்லாவே பால் கொடுக்கும். ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா பால் கொடுக்கறத கொஞ்சம் கொஞ்சமாக நிப்பாட்டும். ஒரு மூணு மாதத்தில் சுத்தமாக நிப்பாட்டிடும். அதுக்கப்புறம் அந்த மடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்க ஆரம்பிச்சிடும். குட்டி பால் கொடுக்கறத நிப்பாட்டிட்டாவே மடி வந்து சுருங்க ஆரம்பிச்சிடும். சுருங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுத்தமாக சுருங்கிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மடி வைக்க ஆரம்பிக்கும். அப்போது அந்த மாதிரி டைமில் அந்த பாலை வந்து பீச்சு பார்த்தா அந்த பால் பார்த்திங்கன்னா பிசு பிசுன்னு இருக்கும். கொஞ்சம் பீச்சு கையில் வச்சு இப்படி தொட்டு பார்த்தோம்னா பிசு பிசுன்னு ஒரு அந்த சக்கரை பாவு காய்ச்சினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும். இதை வச்சு நீங்கள் வந்து உங்கள் ஆடு சினையா இல்லையா அப்படிங்கிறத கன்ஃபார்மாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நீங்கள் உறுதி செஞ்சுக்கலாம். இது ஒரே ஒரு விஷயம் போதும், மற்ற விஷயம் கூட தேவையில்லை. இந்த ஒரு விஷயத்தை வச்சு உங்கள் ஆடு வந்து சினையா இல்லையா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இது குட்டி போட்ட ஆட்டுக்கு. குட்டி போடாத ஆடு இப்போ தான் தலையீத்து அப்படின்னா அவங்களுக்கு எப்படி கண்டுபிடிக்கலாம்? அவங்களுக்கு பார்த்திங்கன்னா மடி கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கும். சினை ஆயிடுச்சு அப்படின்னா மடி கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கும். அவங்களுடைய மடிப்பகுதியில் கையை வச்சு பார்த்தோம்னா தெரியும், குட்டியாக அப்படியே கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மடி பெருசாகும். அப்போ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த பாலை பீச்சு பார்க்கும்போது சுத்தமாக அப்படியே அந்த பாகு மாதிரியே தான் இருக்கும், சக்கரை பாகு மாதிரியே தான் இருக்கும். பிசு பிசுன்னு கொஞ்சம் அப்படியே கண்ணாடி ஜெல் மாதிரி அந்த மாதிரி இருக்கும். இதை வச்சு உங்கள் தலையீத்தாடு சினையா இல்லையா அப்படிங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நூறு சதவீதம் நீங்கள் உறுதி செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியாக உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். இதை கேட்டால் நீங்கள் ஷாக் ஆகிடுவீங்க. என்ன அப்படின்னா, ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டேன். என்ன அப்படின்னா, அப்போ வந்து ஒரு நாலஞ்சு ஆடு சினையாக இருந்துச்சு. அந்த நாலஞ்சு ஆடு வந்து எத்தனை மாதம் சினையாக இருக்கும் அப்படின்னு டிஃப்ரெண்ட் பண்ணி காமிக்கிறதுக்காக ஒரு வீடியோ எடுத்தேன். அந்த வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க்கு கொடுக்குறேன், போய் பாருங்கள். அதில் ஒரு ஆடு பார்த்தீங்கன்னா அந்த பாலை பீச்சு பார்க்கும்போது சுத்தமாக பாலே வரல. சரி வரும் அப்படின்ட்டு நானும் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டேன். அப்புறம் அந்த ஆடு குட்டி போட்டுருச்சு. குட்டி போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பயும் சுத்தமாக பாலே வரவே இல்லை. என்ன காரணம்னே தெரியவே இல்லை. அது குட்டியும் சேர்க்கவே இல்லை. இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் நடக்குது. இந்த மாதிரி விஷயம் வேறு யார் வீட்லேயாவது நடந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அந்த குட்டியை நாங்கள் வந்து தனிமைப்படுத்தி நாங்களே பசும்பால் கொடுத்து வளர்த்துட்டோம். இப்போ எதுக்காக இந்த தகவலை வந்து நான் சொல்லிகிட்ருக்கேன் அப்படின்னா, நம்மக்கிட்ட வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, ஆடு வந்து மூன்று மாத சினை, மடி வந்து இறங்கிடுச்சு, ஆனால் பாலை பீச்சு பார்த்தோன்னா பால் வரல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவங்களுக்காக இந்த தகவல் நான் சொல்கிறேன். ஆடு சினையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து பால் லைட்டாக வரணும், இல்லைன்னா அந்த பிசு பிசுப்பு தன்மையோட ஒரு திரவம் வந்து வரணும். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று வரணும். இல்லைன்னா வந்து குட்டி போட்டதுக்கப்புறம் ஆடு சினையாக தான் இருக்கும், ஆனால் குட்டி போட்டதுக்கப்புறம் பால் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். அப்போ வந்து அந்த பால் ஊறக்கூடிய நிறைய விஷயங்களை வந்து அவங்களுக்கு கொடுத்து தான் அவங்கள பால் ஊற வைக்கிற மாதிரி இருக்கும். அதை என்னன்னு பார்த்து செஞ்சுக்கோங்க. ஓகே நண்பர்களே, இது வரைக்கும் நான் சொன்ன தகவல் எல்லாமே ஒரு ஆடு சினையா இல்லையா என்பதை உறுதி செய்வதற்கான ஒரு தகவல். இந்த தகவல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து ஒரு தகவல் வந்து பதிவு பண்ணிடுங்க. புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருக்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். ஓகே நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம வீடியோவை முழுமையாக பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். டாடா பாய்.